வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு முனைவர் உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நம்முடைய பிரதமர் ஜி அவர்கள் விஸ்வகுரு அப்படின்லாம் தொடர்ந்து அவருடைய ஆதரவாளர்களால் அழைக்கப்பட்ட நிலையில் ஜி செவனுக்கு கனடா அவங்க தான் நடத்துகிறாங்க, ஹோஸ்ட் பண்ணுறவங்க அழைப்பே விடுக்கலை. ஆறு வருஷமாக ஜி போனார், அந்த பாரம்பரியம் கட்டாகுது அப்படிங்கிற நிலைமை வந்திருக்கு. இவரை கூப்பிடலங்கிறத தாண்டி ஜி அதை புறக்கணிக்க போகிறார்னு நம்ம நேஷனல் மீடியாலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க சார், கூப்பிடாததை புறக்கணிப்பது?
இல்லை, கூப்பிடா புறக்கணிக்கிறது இல்லைன்னா, அதாவது எப்படின்னா சில இதில் சொல்லுவாங்க, அது நம்ம ஜிஏ சொல்லலை, செருப்பால் அடிச்சிட்டாருன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா செருப்பு மேலே போய் விழுந்துட்டாருன்னு வாங்க. ரெண்டு ஆங்கிள் இருக்குது. செருப்பு வந்து இங்கே வச்சு அடிக்கிறாங்கன்னா செருப்பை கையில் வச்சுருந்தார் அவர், இவர் போய் விழுந்துட்டார், அவங்க அடிக்கலை அப்படின்றது ஒன்று இருக்குது. இல்லைன்னா செருப்பால் அடிச்சிட்டான். அந்த இதில் செந்து கா இவன் காமெடியில் வரும்ல, சந்தான காமெடியில், மகனே நீ என்னை செருப்பால் அடித்த மாதிரியே இருக்கு, அடித்த மாதிரியே இருக்கு, அடித்த மாதிரி இல்லை செருப்பால் தான் அடித்தேன்ற கதையாக அப்படி இருக்குது.
ம் பேசுகிற ஒவ்வொரு பேச்சும் செருப்பால் அடித்த மாதிரி இருக்கு. மாத்திரை இல்லை, உண்மையாகவே
இது தனியாக வச்சுருவோம். ஏன்னா ஜி வந்து பெரிய ஆள், பிரைம் மினிஸ்டர். ஸோ இது வச்சுட்டா கூட என்ன ஆகுதுன்னா, ஜி செவனில் வந்து எப்போவுமே ஒரு விஷயம் இருக்குன்னா, ஜி செவன் வந்து அவங்க ஏழு நாடை தவிர இத்தாலி, ஃப்ரான்ஸு, ஜெர்மனு, பிரிட்டனு, ஜப்பான்னு, ஏன்னா அதுக்கப்புறம் ரஷ்யா, இன்னொன்று வந்து
யூஎஸ்ஆ
யூஎஸ். இந்த இந்த ஏழு நாடுகள் இருக்குல்ல, இந்த ஏழு நாடுகள் வந்து மித்த இது வந்து வளர்ந்த நாடுகள். அதை வளர்ந்த நாடுன்னு வைக்காமல் குரூப் ஆஃப் செவன் வச்சுருக்கேன்.
ம்
குரூப் ஆஃப் செவன்னா என்னன்னா பணக்கார நாடு, மித்த எல்லாமே பிச்சைக்காரன் தான் எங்களுக்கு கீழே. நாங்கள் வந்து இப்போ ஒரு பணக்காரர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அவன் ஸ்டேட்டஸ்க்கு ஒரு கிளப்பு வச்சுருப்பான். அந்த கிளப்பில் வந்து பார்த்திங்கன்னா மில்லினர்ஸ் கிளப்புன்னு இருக்கும், பில்லினர்ஸ் கிளப்புன்னு இருக்கும். அந்த பில்லினர்ஸ் மட்டும்தான் அதில் சேர முடியும். அது கீ கீழே எவனையும் உள்ளே விட மாட்டாங்க. கெஸ்ட்டாக சில நேரம் வந்து பார்த்துட்டு போ அப்படின்னு விடுவாங்க. அவங்கள கேவலமாக தான் நினைப்பாங்க. பில்லினர்ஸ் கிளப்பில் மில்லினர்ஸ் கிளப்பை கேவலமாக நினைப்பாங்க. பில்லினர்ஸ் கிளப்பு இப்படி இந்த மாதிரி. இப்போ நம்ம சென்னையில் இருக்க பல கிளப்புகளே பார்த்தீங்க அப்படின்னா மதிக்க மாட்டாங்க அவனே. உள்ளே போனால் ப கோடீஸ்வரர்கள் அவர்கள் பாட்டுக்கு போயிட்டு இருப்பாங்க, இந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி வேறு எந்த நாட்டையும் மதிக்க மாட்டாங்க. ஈவன் சைனாவே அவங்க மதிக்கிறது கிடையாது. புரியுதா அவங்களுக்கு? சைனா ஜிடிபியில் எங்கேயோ போயிடுச்சு. அமெரிக்காலாம் கம்பேர் பண்ணால் சைனாவோட வளர்ச்சி ப்ரொடக்ஷன்லாம் எங்கேயோ போயிடுச்சு. இதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, ஜி வந்து கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. சில நாடுகளை கெஸ்ட்டாக கூப்பிடுவாங்க. அந்த ரொம்ப வேண்டிய நாடுகளை அந்த கெஸ்ட்டாக கூப்பிட்ற கௌரவத்தை எந்த நாட்டும் கொடுக்க மாட்டாங்க. சில நேரத்தில் அரபு நாடுகளை அரபு நாடுகளை மேக்சிமம் அவன் பெரிய கோடீஸ்வரன், என்கிட்ட தங்க கார் இருக்குது, கரடி வச்சுருக்கேன், புலி வச்சுருக்கேன், சிங்கம் வச்சுருக்கேன், வீட்லேயே நாலு சிங்கம் விளாண்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னால் கூட, ஏ நாங்கள் தான்டா பெரிய ஆள், யூரோப்பியன் யூனியனில் உள்ள இந்த யூரோப்பியன் யூனியன் இல்லை, பொதுவாக நாங்கள் ஏழு பேர் தான்டா பெரிய ஆள்
இங்கே நாங்கள் ஏழு பேர் தான்.
அடேங்கப்பா ஏழு பேர்.
நீ எல்லாம் ஒன்று, நீ வந்து ஒரு மயிரும் கிடையாது, நீலாம் சும்மா என்னைக்கா இருந்தாலும் நான் நாங்கள் வழிகாட்டுறதான் நீ என்ன எடுத்துக்கிட்டு இருக்க, நாங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டோம்னா உனக்கு எண்ணெய் எடுக்கவே முடியாது, எண்ணெய் விற்கவும் முடியாதுன்றது. இந்த மாதிரி பணக்காரனை எவனையும் அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. ஆனால் என்னென்னா எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸில் ஜெய்சங்கர் வந்ததுக்கப்புறம் ஜெய்சங்கர் பண்ண சில லாபியின் காரணமாகவும் இந்தியா வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு. சைனாவை வந்து மட்டம் தட்டணுன்றதுக்காக இந்தியா, அதாவது சில பேரை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா மரியாதைக்கு கூப்பிட்றதுன்னு ஒன்று இருக்குது.
ம்
இன்னொன்று வந்து என்னென்னா இன்னொருத்தரை மட்டம் தட்டுறதுக்கு கூப்பிட்ற மாதிரின்னு ஒன்று இருக்குது. புரியுதா உங்களுக்கு? நீங்கள் வந்து இதுக்கு உதாரணமாக தமிழ் மக்களுக்கு சொல்லணும்னா, பழைய ஆட்களுக்கு சொல்லணும்னா வாழ்வே மாயம் படத்தை சொல்லலாம். ஸ்ரீதேவியை வெறுப்பேற்றுறதுக்காக அந்த படத்தில் ஒரு ப்ராஸ்டியூட் கேரக்டர் இருக்கும். அதோடு சேர்ந்து ஏ ராசாவேன் குத்தாட்டம் போடுவார் கமல். ஏன்னா அந்த கதாநாயகி விலகி போயிடணும், நம்மக்கிட்ட வரக்கூடாது, இவன் இவ்வளோ கேவலமானவனா, இவ்வளோட போய் ஆடுறானே அப்படின்னு சொல்லி அவளை வெறுப்பேற்றுறக்க. நல்லா புரிஞ்சுங்க, ஸ்ரீபிரியாவோட டான்ஸ் ஆடணுன்றக்காக கமல்ஹாசன் பண்ண மாட்டார், ஸ்ரீதேவியை வெறுப்பேற்றுறதுக்காக இவளோட ஜாயிண்ட் ஆகணும். இப்படி பல படத்தில் பார்த்துக்கலாம். கமல்ஹாசன் படத்தில் இப்படி தான் வரும், கதாநாயகியை வெறுப்பேற்றுறதுக்கு. ஸோ அந்த மாதிரி சைனாவை வெறுப்பேற்றுறதுக்காக தான் வந்து ஜியை கூப்பிட்டு ஆட்டக்கா ஆட்டத்துக்கு கூப்பிட்டாங்களே தவிர ஜியை மதிச்செல்லாம் கிடையாது அப்படின்றது அவர்களுடைய இது. ஸோ அப்படி இருக்கும்போது ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா, சைனாவுடைய ஆவரேஜ் இருக்குல்ல, சைனாவுடைய வந்து ஜிடிபியாக இருந்தாலும் சரி, சைனாவுடைய அதாவது என்னென்னா வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறாங்கல்ல, அது வந்து எண்பது பர்சன்ட் குறைஞ்சிருச்சு இந்த பத்து வருஷத்தில்.
ம்
எட்டு மில்லியன் தான் இருக்குன்றாங்க. எட்டு மில்லியன் பேர் தான், எட்டு மில்லியன் எண்பது லட்சம் பேர் தான் இருக்காங்க. ஆனால் இந்தியாவில் நாற்பது கோடி பேர் வறுமை கோட்டு கீழே இருக்கான்றாங்க. வறுமை கோட்டு கீழே ஒருவேளை சோறு ஒருத்தர் சாப்பிட்டுக்கிட்டு ஒருவேளை சுக்கா ரொட்டியை சாப்பிட்டுட்டு இருக்கவன் இருக்கான். இப்போ இவனை எப்படி கூப்பிடுவாங்க? அதோட தலைவனை எப்படி வந்து
அதில் இவங்க இவங்களே பெருமையாக சொல்கிறாங்க, எண்பது கோடி பேருக்கு மாதம் மாதம் நாங்கள் அரிசி கொடுக்குறோம் ரேஷன்லன்னு.
கொடுக்குறேங்கும் போதே நீயே காட்டி கொடுக்குற, நீயே காட்டி கொடுக்கும்போது உனக்கு எப்படி வந்து இது வரும் அப்படின்றது தான் அதோடைய ஒரு இதாக இருக்குது.
அந்த நிலைமையில்
அப்போ வறுமை கோட்டு கீழே இருக்கவன் கிட்டத்தட்ட நாற்பது கோடி பேர்கிட்ட இருக்கான், நூற்றம்பது கோடி பேரில். இப்படி ஒரு நாடை எப்படி ஒரு வளர்ந்த நாடு, பணக்கார நாடு, எவனையும் மதிக்காத ஒரு க கூட்டமைப்பு கூப்பிடும். அது காரணம் என்னென்னா சைனாவை வெறுப்பேற்றுறதுக்கு இவரை கூப்பிட்றாங்க, கூப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஜி செய்கிற தகிட தத்தங்களை வந்து சங்கிகள் பொறுத்துக்குருவான், வடநாட்டுக்காரன் படிப்பறிவு இல்லாதவன் பொறு பொறுத்துக்குவான், சரியா? ஆனால் உலகம் அதுவும் வளர்ந்த நாடுகள் எப்படி பொறுத்தவரை எல்லா டுபாக்கூர் வேலையும் அவங்களுக்கு தெரியாமல் எதுவுமே இருக்காது. அவங்ககிட்ட உளவு பிரிவு இந்த ஜி செவன் வந்து எல் மொத்தமே இவ்வளோ தான். ஒன்று வந்து மிஸ் ஆகிருக்குன்னா ஒரு பவர்ஃபுல்லான கண்ட்ரினா சைனா தான். மித்த எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா யூஎஸ் அவன் தான் வேர்ல்டு நம்பர் ஒன்னுன்றான், நம்பர் டூன்னு இருக்கக்கூடிய ரஷ்யா இருக்குது அதில். ஏன்னா இப்போ வல்லரசு நாடு என்று கருதக்கூடிய ஜப்பான் அதில் இருக்குது, ப்ரொடக்டிவிட்டியில் பயங்கரமான ஒரு கண்ட்ரி இருக்குது.
போப்ப இருக்கக்கூடிய
இத்தாலி இருக்குது, இத்தாலி ஒரு ஒரு வல்லரசு நாடு. அதே மாதிரி பிரிட்டன் இருக்குது.
இந்த உலகத்தையே ஆண்ட பிரிட்டன் இருக்குது, அதே மாதிரி ஃப்ரான்ஸ் இருக்குது, ஜெர்மன் இருக்குது. இப்படி ஏழு பேருமே இருக்காங்க. இவங்க ஏழு பேருமே ஒரு வகையில் மிகப்பெரிய ஒரு இது. சில பேர் இன்றைக்கி ஒளிஞ்சு போயிட்டா கூட அவங்க பேலன்ஸ் பண்ணுவான். ஃப்ரான்ஸ் எல்லாம் இப்போ ஒன்றுமே இல்லாமல் இருக்குது வறுமையில். வறுமையில் இருந்தால் கூட அந்த நாட்டோட ஜிடிபின்றதும் வறுமை கோட்டு கீழெல்லாம் எவனும் இல்லை. ஜெர்மனில் எவனும் கிடையாது. அந்த மாதிரி கேவலமாலாம் எவனும் கிடையாது. கக்கூசில் படுத்துக்கிட்டு ட்ரெயினில் போகிறவன், ஏன்னா இது போனவன், இப்போ நாலாயிரம் ரெண்டாயிரம் கிலோமீட்டர் படியில் தூங்கிட்டு வேலைக்கு வர்றவன்லாம் இல்லைங்க. சரியா? அப்போ வந்து அவங்க எப்படி வீர மதிப்பாங்க? அப்போ பார்த்தாங்க, சும்மா ஒரு உப்புக்கு சப்பாக கூப்பிட்டுக்கிட்டு இருந்தவங்க இந்த ஆள் ரொம்ப ஆபத்தான ஆள், பொய் ஓவராக சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த டைம் கூப்பிட்றது. இது வந்து இந்தியாவுக்கு ஏற்பட்ட அவமானம், ஜி கேட்ட ஏற்பட்ட அவமானம் இல்லை. கூப்பிடாமையே விட்டுருந்தாங்கன்னா வேறு. ரொம்ப வருஷமாக ஜி செவனில் நம்மளை கண்டுக்கவே மாட்டாங்க, அது வேறு. ஏன்னா அது பணக்கார நாடு, அவன் ஒரு கூட்டமைப்பு வச்சுருக்கான், அதுக்கு எதிராக தான் அந்த சார்க்கெல்லாம் உருவானது. நீ என்ன ஜி செவனு நாங்கள் உருவாக்குறோம் பாரு அப்படின்னு சொல்லி சைனாவோட சேர்ந்து ஒன்று உருவாக்குனது, ஷார்க்கு உருவாக்குனது, இன்னும் நிறைய அமைப்புகளை இவங்களா உருவாக்கி வச்சுருக்காங்க அப்போ வச்சுருக்காங்க.
ம், அந்தந்த ரீஜனில் தனித்தனியாக ஏதாவது சொல்லி.
ஸோ அப்படி இருக்கும்போது இது பெரிய அவமானம்.
இப்போ ஜி டுவெண்ட்டிங்கிறது அதுக்கு எதிராக இல்லைனாலும் அவங்களையும் உள்ளடக்கி.
ஜி டுவெண்ட்டின்றது அதுவும் வந்து என்னென்னா அந்த ஜியை அடிக்கிறது தான், ஜி செவன் அடிக்கிறது தான் ஜி டுவெண்ட்டின்னு இவங்க பூரா ஆரம்பித்தாங்க.
ம்
அதில் பூரா எல்லாருமே இருக்காங்க. அதில் பார்த்தா சவுதி, யார் யாரெல்லாம் அங்கே புறக்கணிக்கப்பட்டார்களோ, கைவிடப்பட்ட பாவிகள் பாவிகள் ரட்சிக்கப்படுவார்கள்ன்ற மாதிரி ஜி டுவெண்ட்டியில் இருக்காங்க.
ம்
அந்த ஜி டுவெண்ட்டிலையும் ஜி கடைசியில் தான் இருக்கார். ஜி டுவெண்ட்டியில் இருபதாவதாக நடந்த மாநாடு தான் டெல்லியில் நடந்தது. அதுக்கு இவங்கெல்லாம் கொண்டாடினாங்க சங்கிகள்லாம்.
டெல்லியில் நடந்துச்சு.
அப்போ வந்து ஜி வந்து ஒரு ஆகப்பெரும் டுபாக்கூர்ன்றது எல்லாருக்குமே தெரிஞ்சு போனது.
ஆனால் எதிராக நடத்துன்னு எதிராக உருவாக்கி இருந்தாலும் கூட ஜி டுவெண்ட்டிக்கு சிறப்பு அழைப்பாளராக ஜி செவனில் இருக்கிறவங்கள கூப்பிடுவாங்க, நீங்கள் வந்து கெஸ்ட்டாக வரணும்னு. அதை
ஆமாம், பணக்காரனை கூப்பிட்டா தானே. இப்போ நீங்கள் இப்போ ஒரு கரகாட்டம் வச்சா கூட நாலு பணக்காரனை கூப்பிட்டா தான் அவன் ஏதோ டொனேஷன் எழுதுனா அதை வச்சு பொழைச்சிக்கிற முடியும்.
ம்
அவனை வச்சுட்டு இவங்க எப்படி பிச்சைக்காரனாக சேர்ந்து என்ன பண்ணுவான்ற ஒரு கதை தான். ஆனால் இவங்ககிட்ட காசு இருந்தால் கூட இப்போ நீங்கள் இப்போ ஒரு ஏரியாவில் மாரியத்தாளுக்கு கூழ் ஊற்றுறாயின்னு வைங்க, அந்த ஏரியாவில் ஒரு பணக்காரன் இருப்பான், அவங்க தான் கூழு காசு கொடுப்பான், எல்லாம் கொடுத்தா கூட அவனுக்கு மேலே ஒரு விஐபியை கூப்பிடுவாங்க, ஒரு ரெண்டு பேரை கூப்பிடுவாங்க, சினிமாக்காரனை, அரசியல்வாதிகளை. எதுக்குன்னா அவர் அவருக்கு மேலே இருந்து இவனுக்கு எதாவது பதவி கொடுப்பாரு, காசு கொடுப்பாரு, செலவு காசு கொடுப்பாருன்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி தான் வந்து இவங்க ஜி ஜி டுவெண்ட்டி ஆட்டத்தை ஆடினா கூட கெஸ்ட்டாக அவங்கள கூப்பிடுவாங்க. புரியுது? அவங்கள ஜ அமெரிக்கா கூப்பிடுவாங்க, ஜெர்மனை கூப்பிடுவாங்க, ஃப்ரான்ஸை கூப்பிடுவாங்க, இத்தாலியை கூப்பிடுவாங்க. ஸோ இப்படி இருக்குது. ஆனால் அவங்க இவங்களை கூப்பிட வேண்டிய அவசியம் கிடையாது. பணக்காரன் ஏழையை கூப்பிடணும்னு அவசியம் இல்லைங்க. இவன் தாங்க போய் அப்போ பிள்ளைக்கு காது குத்து வச்சுருக்கேன், அதை வச்சுருக்கேன்னு சொல்லி பணக்காரன் ஓனரை கூப்பிடுவான், மேனேஜரை வேலையை கூப்பிடுவான்னா மேனேஜர் இவனை கூப்பிட மாட்டான். கூப்பிடலனாலும் இவன் போயிடுவான். ஆனால் இவன் தான் போய் மேனேஜரையும் சிஇஓவையும் கூப்பிட்டு வருவான். எதுக்குன்னா எங்கள் ஆள் தலைவர் வந்திருக்காரு அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஜி அவமானத்துலேயே அவமானம், இது பெருத்த அவமானம் தான். உலகம் பூரா இப்போ அவமானமாக தான் இருக்குது. எல்லா இடத்துலையும் டைட் பண்ணுறாங்க. டைட் பண்ணி மோடியை வந்து ஆட்சியை விட்டு இறக்கணும் அப்படின்றதுல ஜி செவனும் குறியாக தான் இருக்குது. ஸோ என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
அதில் ஜி செவன் ஒட்டுமொத்தமாகவே அப்படி ஒரு மதிப்பீடு குறைச்சி வச்சுருந்தாலும் இன்னொரு பக்கம் நடத்துறது கனடாங்கிற ஒரு இடமும் வருது இல்லை, அவங்களுக்கும் நமக்கும் தான் ஏற்கனவே தகராறு இருக்கு.
ஏற்கனவே வாக்கியா தகராறு இருக்குது. இல்லை அமெரிக்கா கனடாவுக்கும் வாக்கியா தகராறு இருந்தால் கூட அவங்கெல்லாம் ஒன்று அப்படின்ட்டுருவாங்க. அடுத்த வாயில மனத்துக்கு போட்டுருவாங்க. ஜி செவனில் அவங்க ஒன்றா வந்துடுவாங்க.
ஸோ அப்படி இருக்கும்போது என்ன அப்படின்னா, கனடான்ற வகையிலையும் கனடாவில் இருக்கக்கூடிய சீக்கிய எம்பிக்கள் விட மாட்டாங்க, ஜியை பிடிக்காது.
ம்
அவங்க வந்து இந்த கும்பலே அடித்து துரத்தணுன்றது தான் அவர்களோட இது. ஸோ அதனால் அவங்க ஒரு பக்கம் இருக்காங்க. ஸோ அவங்க விட மாட்டாங்க. ஏன்னா அவங்கள நம்பி தான் கனடா பாலிடிக்ஸே இருக்குது. இப்போ வந்து பழைய பிரைம் மினிஸ்டர் தோத்துட்டா கூட அந்த கட்சி தான் மீண்டும் ஆட்சிக்கு வந்து.
ம்
அப்போ வந்து இதுதான் அந்த நிலையாக இருக்குது. ஜிக்கு அவ்வளோதான்.
சொல்ல போனால் அந்த கட்சியோட முடிஞ்சதுன்னு நினைக்கிற நேரத்தில் சில வேலைகளை இந்தியா செஞ்சு அவங்க அதை ஸ்கோர் பண்ணி எடுத்துட்டாங்க திரும்ப அப்படிங்கிற மாதிரியான செய்திகளும் அப்போ சொல்லப்பட்டதில்லை கனடாவை.
ஆமாம், அதாவது அவர்களுக்கு எதிரான அரசியலை தான் இந்தியா பண்ணுச்சு.
ம்
அவர்களுக்கு எதிரான அரசியல், சீக்கியர்கள், அதாவது தனிநாடு கேட்டு அங்கு இயக்கம் நடத்தியவர்கள், அவர்கள் அங்கே செல்வாக்காக இருக்கான். அவன் என்ன பார்க்குறான், என் ஊர்க்காரன் அப்படின்னு. ஆனால் இந்தியாவில் அவர்கள் கேட்கறதுனால ரெண்டு பக்கமும் அவர்களை வளர விட முடியாது அப்படின்ற மாதிரி இருந்தாங்க. சில சர்வதேச அளவில் செய்யக்கூடாத வேலையெல்லாம் அமெரிக்கா செய்யக்கூடிய வேலைகளையும் இஸ்ரேல் செய்யக்கூடிய வேலைகளையும் செய்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு மக்கள் செல்வாக்கு இருக்குது. இப்போ ட்ரம்ப் அப்படின்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முழுக்க முழுக்க அமெரிக்க மக்கள் ட்ரம்ப்புக்கே எதிர்ப்பு இருக்குது, பேக்கப் பண்ணுறாங்க. அந்த நாட்டு மக்களுக்காகவும் நாட்டு நலனுக்காகவும் வேற ஆள் மேலே டேக்ஸ் போடுறாங்க. இவங்க எப்படின்னா, நம்ம வீட்டு பிள்ளையும் பக்கத்து வீட்டு பிள்ளையும் சண்டை போடுச்சுன்னா நம்ம வீட்டு பிள்ளைய போட்டு அடி அடின்னு அடிப்பாங்க பாரு, நீ எதுக்கு அங்கே போய் சேர்ந்தேன்னு. அந்த மாதிரி ஆள் தான் ஜி.
நகைக்கு இதை கொண்டு வா, பில்லை வாங்கிட்டு வா.
ஆமாம், நீ இருக்கிறவனுக்கு பூரா வந்து தாலியை போட்டு அறுத்துவிட்டு நீ எப்படி உன்னை எப்படி இந்திய மக்களே மதிக்கலை, அப்போ நீ உன்னை எப்படி வெளிநாட்டில் போய் உன செல்வாக்கு வளர்றதுக்கு இந்திய மக்கள் ஹெல்ப் பண்ணுவான்? அவன் வந்து ட்ரம்ப் போடுற டேக்ஸு வெளிநாட்டுக்கு போட்டு அவன் நாட்டு மக்களை வளமாக வைக்கணும்னு, இவங்க போடுற டேக்ஸு நம்மளை நாசப்படுத்திட்டு வெளிநாட்டுக்காரனை வளமாக வைக்கணும்னு சொல்லி, புரியுதா உங்களுக்கு? ஸோ அப்புறம் எப்படி இந்திய மக்கள் ஆதரிப்பான்? ஸோ அதனால் வந்து ஜியோட நிலமை நாசம்தான். ஜியோட இது வந்து இந்த காலம் அந்திம காலம், இதெல்லாம் அதோட சமிக்கைகள் தான் இதெல்லாம்.
ஒரு விரிவான உரையாடல். உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.